அன்பு மாணவ மாணவிகளுக்கு இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போ நிறைய மாணவர்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்புக்கு பரீட்சை எழுதுவதற்கான காலகட்டம், தேர்வுக்கு தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கிற முக்கியமான காலகட்டமாகும். இப்போ தேர்வுக்கு மாணவ மாணவிகள் தங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் பெரும்பாலான மாணவர்களுக்கு தேர்வை நினைத்து பயம், பதட்டம், குழப்பம், மன அழுத்தம் இவையெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நம்மளால் பரீட்சையில் நிறைய மார்க்கு வாங்க முடியுமா, தேர்வில் வெற்றி பெற முடியுமா, எதிர்காலத்தில் நம்முடைய எதிர்காலம் சிறப்பாக அமையுமா, இதெல்லாம் நினைத்து மாணவர்கள் மாணவிகள் தேவையில்லாத ஒரு குழப்பத்திற்கும் மன அழுத்தத்திற்கும் ஆளாகின்றார்கள். இதையெல்லாம் எப்படி போக்கலாம் அப்படின்னு கேட்டால், முறையான திட்டமிட்ட அட்டவணை. என்ன செய்யணும் ஸ்டூடெண்ட்ஸு? எத்தனை பாடங்கள் இருக்கு, அந்த பாடத்தை குறிப்பெடுத்து எந்த கிழமையில எந்த பாடத்தை எந்த நேரத்தில் படிக்கலாம் அப்படின்னு முதல்ல முடிவெடுக்கணும். ஒவ்வொரு தினத்திற்கும் ஒரு பாடத்தை தேர்ந்தெடுத்து அந்த பாடத்தில் இருக்கின்ற பயிற்சிகளை, விளக்கங்களை சரியான நேரத்தில் முறையாக திட்டமிட்டு படித்தால் நிச்சயம் குழப்பம் இல்லாமல் இருக்கும், தேவையற்ற மன அழுத்தம் இல்லாமல் இருக்கும், தேர்வை நினைத்து பயமும் இல்லாமல் போய்விடும். அடுத்ததாக, நாமெல்லாம் மனிதர்கள், மிஷின் கிடையாது. மிஷின் மாதிரி 24 ஹவர்ஸ் நம்மளால படிக்க முடியாது. அதாவது பயமும் மன அழுத்தமும் இருக்கிற நேரத்தில் மூளை வேலை செய்யாது. மன அழுத்தம் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு பரபரப்பு, அர்த்தமற்ற ஒரு வீண் கற்பனை, அதோடு சேர்ந்த பயம், அதனால் ஏற்படுகின்ற உடல் சோர்வு, உடல் சோர்வினால் ஏற்படுகின்ற மனசோர்வு, இவையெல்லாம் விரட்டணும்னா, நீக்கணும்னா குறிப்பிட்ட காலகட்டம் சரியான நேரத்தில் காலையிலே எழுந்திருச்சிடணும். அதிகாலை 4 மணிலிருந்து 7 மணி வரைக்கும் அமைதியாக உட்கார்ந்து படித்தோம்னா நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கிற மதிப்பெண்களை காட்டிலும் அதிகமாக மதிப்பெண் பெறலாம். ஏன் காலை நேரத்தில் படிக்கணும்னா, அந்த நேரத்தில் நம்முடைய மூளை அமைதியாக இருக்கும், உடலில் சோர்வு இருக்காது, ஆதலால் அதிகாலையில் எழுந்து படிக்கின்ற ஒரு பழக்கத்தை மாணவ மாணவிகள் கட்டாயமாக கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஓய்வு வேணும். 24 ஹவர்ஸும் நம்மளால் படிக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் நாம் கட்டாயமாக ஓய்வு எடுத்துக்கொண்டு பிறகு எழுந்து படித்தால் நிச்சயமாக படிக்கின்ற செய்தி நம்முடைய மனதில் பதியும். அதாவது படிக்கிறப்பயே மாணவ மாணவிகள் கிராஸ்பிங் பவர், அந்த செய்திகளை உள்வாங்குகின்ற திறனை வளர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மனப்பாட பகுதிகளை மனப்பாடம் செய்து மாறாமல் அவற்றை பிரசன்டேஷன் பண்ணுகின்ற ஸ்கில்லையும் மாணவ மாணவிகள் கட்டாயமாக கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம யாருக்காக படிக்கிறோம்? நமக்காக தானே படிக்கிறோம், நம்ம எதிர்காலத்துக்காக படிக்கிறோம். அப்ப நமக்கு என்ன வேணும்? நம்பிக்கை வேணும். நிச்சயமா நம்மளால தேர்வில் வெற்றி பெற முடியும். முதல்ல தேர்வில் வெற்றி பெறணும். அடுத்தது ஒவ்வொரு பாடத்திலையும் அதிகமாக மார்க் எடுக்கணும். மூன்றாவது, எதிர்காலத்தில் நாம் எந்த பாடத்தை சிறப்பு பாடமாக விருப்ப பாடமாக எடுத்தால், எந்த கல்லூரியில் படித்தால் நம்முடைய எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்ற ஒரு திட்டமிடலும் இந்த நேரத்தில் மாணவ மாணவிகளுக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஆதலால் அனைத்து பாடங்களையும் முறையாக அட்டவணைப்படுத்தி கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகாலையில் எழுந்து படிக்க வேண்டும். மாலை நேரங்களில் படிக்க வேண்டும். படித்ததை திரும்ப படிக்க வேண்டும். மீண்டும் மறுமுறை படிக்க வேண்டும். படித்த செய்திகளை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அவற்றை மீண்டும் மீண்டும் நினைத்து பார்த்து கொண்டிருக்க வேண்டும். பிறகு தேர்வு அறைக்கு சென்று தேர்வு அறையை கண்டு பயப்படாமல் வினாத்தாட்களை பெற்று முறையாக அமைதியாக வினாத்தாளை படித்துவிட்டு எந்த கேள்விக்கு எப்படி பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு விளக்கத்தை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் நிச்சயமாக கொடுத்திருப்பார்கள். அவர்கள் சொன்ன கருத்துப்படி விளக்கப்படி ஒரு வரி வினாக்கள் வரும், பேராகிராஃப் கொஸ்டின்ஸ் வரும், எஸ்ஏ கொஸ்டின்ஸ் வரும். ஒவ்வொரு பேட்டர்னுக்கும் எப்படி டைம் அலாட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு கணக்கில் வச்சுக்கிட்டு 3 மணி நேரத்துக்குள்ள தேர்வில் கேட்கப்படுகின்ற வினாக்களுக்கு தெளிவாக விளக்கமாக வரைபடங்களோடு புள்ளி விவரங்களோடு நாம் கொடுத்தோம் என்றால் நிச்சயமாக ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் அதிகமான மதிப்பெண்ணை பெற்று உயர்ந்ததொரு எதிர்காலத்தை நிச்சயமாக அடைவார்கள். அதே நேரத்தில் நாம் பரீட்சைக்கு படிக்கும்போது வீட்டில் எந்த இடத்துல உட்கார்ந்து படித்தா மனதில் பதியும்? படிப்பதற்கு ஏற்ற சூழ்நிலை வீட்டில் முதல்ல இருக்கணும். அதை தான் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு படிக்கின்ற சூழ்நிலையை கொடுக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. இரண்டாவது, படிக்கும்போது முதல்ல நமக்கு எந்த பாடம் புரியுது, விருப்பமாக இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு முதலில் அந்த பாடங்களை படித்து முடித்துவிட்டு தெரியாத பாடத்தை, புரியாத பாடத்தை முறையாக அதற்கு உண்டான ஆசிரியரை அணுகி அவரிடம் சரியான விளக்கத்தை பெற்று சக நண்பர்களுடன் கலந்துரையாடல் செய்து அந்த பாடத்திலையும் வெற்றி பெற வேண்டும். ஆக படிப்பு என்பது வெறும் செய்திகளை சேகரிக்கின்ற ஒரு தொழில் அல்ல. அனைத்து விஷயங்களையும் உள்வாங்கி யோசனை செய்து அந்த பாடங்களை சிறந்த அணுகுமுறைகளாக மாற்றி நம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஒரு சிறந்த வழியாக ஆக்கிக் கொள்வதுதான் கல்வி. ஆம், கல்வி என்பது மனிதனின் மூன்றாவது கண். அந்த கல்வியில் வெற்றி பெற முறையாக திட்டமிடுதல், அமைதியாக இருத்தல், சரியான நேரத்தில் ஓய்வெடுத்தல், நம்பிக்கையுடன் தேர்வை அணுகுதல், இப்படியெல்லாம் ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் முறையாக திட்டமிட்டு படித்தால் தேர்வில் அதிகமான மதிப்பெண்களையும் பெற முடியும். அதே நேரத்தில் சிறந்த ஒரு எதிர்காலத்தையும் அடைய முடியும். வெற்றி பெற வாழ்த்துக்கள்.